வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா, இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்தவர், அவருடைய குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவை மரண தண்டனை கொடுக்கணும், அவரை தூக்கு தண்டனைக்கு தள்ளணும் அல்லது மரண தண்டனை கொடுக்கணும். அவர் ஒரு ராச துரோகி, அரச குற்றவாளி, அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர், அவர் ஒரு தேச துரோகி, அவருக்கு மரண தண்டனை விதிக்க வேணும் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதை பற்றிய செய்தி உண்டு. அடுத்ததாக விமல் வீரவன்ச விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார், அரசாங்கத்தோட சேர்ந்து இந்த பாதாள உலக குழுக்களும் இயங்கிக் கொண்டிருந்தது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தவர். அது பற்றின ஒரு விசாரணை ஒன்று குற்றப்புலனாய்வு துறையினர் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தினவர்கள். விசாரணைக்கு போன பிறகு அவர் பெல்டி அடித்ததை பற்றிய ஒரு சிறிய தகவல் உண்டு. அடுத்ததாக இலங்கையில இந்த யுத்தங்கள் நடந்து அதுக்கு பிறகு இந்த கலை பண்பாடு இந்த இதுகள் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போயிட்டுது. சினிமா, மற்றது இந்த அழகு கலை, நாட்டியம், பத்திரிகை துறை இவைகள் எல்லாம் ஒரு மழுங்கி போயிட்டுது. ஒரு இந்தியாவினுடைய சினிமா தான் எங்களுடைய சினிமா மாதிரி நம்பிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய பாடல்கள் தான் எங்களுடைய பாடல்கள் போல நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறது. தேவாரத்திலிருந்து சினிமா பாட்டு வரைக்கும் இந்தியாவினுடைய தான் நம்பிக்கொண்டிருக்கிறது. மற்றது சினிமா என்று சொன்னால் இங்கே இலங்கையில சினிமா எடுக்கலான்ற மாதிரியான ஒரு நடைமுறை தான் இருந்து கொண்டிருக்குது. ஏன்னா அது வியாபார ரீதியாக செய்ய முடியாது, மற்றது கெட்டித்தனம் இல்லை, அது ஒரு மழுங்கி போன நிலையிலிருந்து. அதே போல அழகு கலை நிபுணர்களும் இங்கே இல்லாமலுக்கு இருந்தது. சும்மா சாதாரணமாக அது வெளியில தெரிகிற அளவுக்கு இல்லை. இன்றைய நிலையில கொஞ்சம் சினிமாக்கள் சில சினிமாக்கள் எடுக்கப்பட்டு பிரான்சு ஐரோப்பிய நாடுகளில கொண்டு போய் சினிமாக்கள் காட்சிப்படுத்தப்படுறதும் அறியக்கூடியா இருக்கிறது. அதே போல ஒரு அழகு கலை நிபுணர்களுடைய போட்டி ஒன்று ஒரு சர்வதேச ரீதியான போட்டி மாதிரி மலேசியா நாட்டில் நடந்தது சமீபத்தில். அந்த மலேசியா நாட்டில் நடந்த போட்டியில இரண்டு இலங்கையைச் சேர்ந்த மூன்று பேர் வெற்றி பெற்றிருக்கணும். அதில் ஒரு ஐந்து ஏழு பேர் பங்கு பெற்றிருக்கணும். பங்கு பற்றியும் ஒரு மூன்று பேர் வெற்றி பெற்றிருக்கணும். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் அதில் நிச்சயமாக நாங்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயமாக வெற்றி பெற்றிருக்கிறார். கண்டியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் இன்னும் ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. இதுல வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுலக்ஷனா சஞ்சீவன், அவ வந்து ஒரு பியூட்டி சென்டர் ஒன்று வச்சிருக்கிறா. Sulaksana beauty care and academy என்று சொல்லி ஒரு அழகுக்கலை நிலையத்தை வச்சிருக்கிறா. அந்த இளம்பெண் தான் சமீபத்தில் மலேசியாவில் நடந்த ஒரு போட்டியில ஒரு பரிசை வெற்று பெற்று கொண்டு வந்திருக்கிறா, வெற்றி பெற்று வந்திருக்கிறா. இது எங்களுடைய தமிழர்களுக்கும் ஒரு பெருமைதான். இப்ப சினிமாக்கள் சர்வதேச ரீதியில கொண்டு போய் காட்டுற மாதிரி ஒரு அழகு கலை போட்டியையும் மலேசியா நாட்டில ஒரு சர்வதேச ரீதியில இன்னும் வேற ஒரு நாடுகள் பங்கிட்டு இருக்கு, பங்கு பெற்றிட்டு இருக்குது. பதினான்கு நாடுகள் அதுல போட்டியிட்டு இருக்கு. அதுல வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளம்பெண் எங்கட புள்ளி ஒன்று வெற்றி பெற்றிருக்கிறான்றது பெரிய ஒரு பெருமிதமான நிகழ்வாக எடுத்துக்கொள்றான். அதை பற்றின ஒரு சிறிய செய்தி உண்டு. அதனுடைய சில ப படங்கள் வீடியோக்களும் இருக்குது. அந்த வீடியோக்களையும் அந்த போட்டோக்களையும் இணைத்து கொண்டு தொடருவோம் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது செய்திக்கு வருவோம். இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் என்ன சொல்றார்? மஹிந்த ராஜபக்ச ஒரு ராச துரோகி, தேச துரோகி, நாட்டுக்கு துரோகம் செய்தவர், காட்டி கொடுத்தவர். அவரை உடனடியாக தூக்கில போடணும் அல்லது மரண தண்டனை விதிக்க வேணும் என்று சொல்றார். அவர் அதுக்கு மேற்கோள் காட்டுற என்னன்னு சொன்னால், இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இந்த நாட்டுக்கு பாதகம் செய்கிற துரோகம், நாட்டு துரோகம் காட்டி கொடுக்கிறது அல்லது நாட்டில் தேச துரோகம் என்று சொன்னாலும் சரி, காட்டி கொடுக்குறாண்டாலும் சரி, இவர்களுக்கு ஒரு விதமான விமோசனம் கிடையாது. இவர்களுக்கு மரண தண்டனை தான் முடிஞ்ச முடிவான தீர்ப்பு. இந்த நாட்டின் சட்டத்தின்படி இதுதான் நட தீர்ப்பாக இருக்கிறபடியால் அவருக்கு உடனடியாக கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி இவர் குற்றவாளி என்றதை நிரூபித்து போட்டு இவருக்கு மரண தண்டனை விதிக்கணும் என்று சொல்றார். அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறுறதுக்காக விடுதலை புலிகளோட பேரம் பேசினார் என்று சொல்லியும், விடுதலை புலிகளை கையுக்க போட்டுக்கொண்டுதான் தமிழர்களை வாக்களிக்க வேண்டாம், ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் தரப்பு வாக்களிக்காமலுக்கு நிறுத்தினால் நாங்கள் சில உதவிகளை செய்கிறோம், விடுதலை புலிகளோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்ட மாதிரியான ஒன்றுதான் நடந்ததாக இந்த குற்றச்சாட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் வாக்களிக்காமல் இருக்கிறதுக்கு மில்லியன் கணக்கான டாலர்ஸ், அமெரிக்கன் டாலர்ஸ் பணத்தை விடுதலை புலிகளுக்கு மஹிந்த ராஜபக்ச தரப்பு வழங்கினது என்று சொல்லியும், அந்த நேரத்தில் மலேசியாவிலிருந்து வந்த விடுதலை புலிகளினுடைய பேரில் வந்த இரண்டு இராணுவ தளவாடங்களுடன் வந்த இரண்டு படகுகளுக்கு கொடுப்பனவு கொடுக்க வேண்டியிருந்தது. அது சர்வதேச ரீதியில் அந்த கொடுப்பனவை கொடுக்க வேண்டியிருந்தது, டொலர்ல கொடுக்க வேண்டியிருந்ததை மஹிந்த ராஜபக்சவினுடைய தரப்பு தான் அந்த காசை கட்டினவர்கள், அமெரிக்கன் டாலர்ஸ்ல கொடுத்து விடுதலை புலிகளுக்கு அந்த பணத்தை செலுத்தினவர்கள் என்று சொல்லியும், இது எல்லாம் ராச துரோகம். அந்த ஆயுதங்களை கொண்டு வந்து விடுதலை புலிகள் போராட போறது இலங்கை இராணுவத்தோடு தான் போராட போகுது. அந்த இராணுவத்தோட போராடுறதுக்கான தளவாடங்களை வாங்கி கொண்டாடுறதுக்கு காசை கொடுத்தது இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பு பணத்தை கொடுத்திருக்குது. ஏனென்றால் அரசியல் ரீதியாக தாங்கள் வெல்ல வேணுமென்றதை நினைவு எண்ணுமே தவிர மற்றும்படி இராணுவம் வெற்றி பெற வேணும், இராணுவத்துக்கு இதால் இழப்புகள் இழப்புகள் வரும் என்று சொல்லி ஒரு விதமான சிந்தனையும் இல்லாமலுக்கு தான் பதவியில் இருக்கணும் என்றதை கருத்தில் கொண்டு இப்படி செய்தவர் என்று சொல்லியும், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டளவில் இராணுவம் வடக்கு முழுவதையும் கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில போராடி கொண்டிருக்குது. இராணுவத்தினுடைய கை ஓங்கி இருக்குது. அந்த நேரத்தில் இராணுவம் வடக்கு முழுவதையும் கைப்பற்றுவதற்கான அறிகுறியும் அதுக்கான சாத்தியங்களும் தெரிஞ்சு கொண்டிருக்கைகள ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி விடுதலை புலிகளை அந்த போர் நிறுத்த இடைவெளிக்குள்ள விடுதலை புலிகள் சுற்றி வளைச்சி இராணுவத்தினரோட மோதி இராணுவத்தினரை அழிக்கிறதுக்கான ஒரு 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 தோற்றத்தை அல்லது ஒரு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்த ஏற்படுத்தி கொடுத்தவர் மஹிந்த ராஜபக்ச. அந்த நேரம் இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா அதை எதிர்த்திருக்கிறார். அப்படி செய்ய வேண்டாம், அப்படி செய்தால் இராணுவத்தினருக்கு இழ இழப்புக்கள் கணக்கு இழப்புகள் வரும் என்று சொன்னால் அதையும் கேட்காமலுக்கு ஒன்றே கேட்காமலுக்கு போர் நிறுத்தத்தை நிறுத்தி போட்டு அந்த நேரம் விடுதலை புலிகளை மூவ் பண்ண பண்ணி இராணுவத்தினரை அழிக்கிறதுக்கான வேலையையும் செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டுறார். அதே போல இன்னும் ஒருவர் மஹிந்த ராஜபக்சவினுடைய நண்பராக அப்ப இருந்த விமல் வீரவன்ச அவர் இப்ப ஒரு குற்றச்சாட்டை சொல்றார். என்ன வழி என்று சொன்னால், இந்த இப்ப இருக்கிற அரசாங்கம் என்பிபி அரசாங்கத்தினுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவர்களும் இந்த பாதாள உலக குழுக்களுடன் இருந்து போத வஸ்துக்கள் பாவனை போத வஸ்துக்களை பரிவர்த்தனை செய்கிற இடங்கள்ல இருக்கணும் என்று சொல்லியும் ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார். பெலியந்த சனா என்று சொல்லி ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லி அவரும் என்பிபி அரசாங்கத்தினுடைய அல்லது ஏவிபியினுடைய அனுரகுமார திசநாயக்காவினுடைய கட்சியைச் சேர்ந்தவர். இன்னும் வேற ஒரு இடத்துல சொல்றார், என்பிபி அரசாங்கத்தோடையும் இந்த போத வியாபாரிகள் போத வஸ்துக்காரருடையும் தொடர்புகள் இருக்கிறது என்று சொல்லி விமல் வீரவன்ச ஒரு குற்றச்சாட்டை சொன்னதை கேட்ட குற்றப்புலனாய்வு துறையினர் விமல் வீரவன்சவை அழைத்து குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை நடத்தி இருக்கணும். விசாரணை நடத்தி உங்களுக்கு தெரியுமா பெலியந்தன சனாவை தெரியுமா, அல்லது என்பிபி அரசாங்கத்தோடையோ அல்லது இப்ப இருக்கிற அரசாங்கத்தோட தொடர்பாக இருக்கக்கூடிய போத வஸ்து வியாபாரிகள் யார் யார் இருக்கணும் அவர்களை பற்றி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் வேற இடங்கள்ல தகவல் கொடுத்ததாக செய்திகள் வருகிறது என்று கேட்க, இல்லை இல்லை அது நான் யாரையோ கேள்விப்பட்டதுல இருந்து சொன்ன நான் அந்த பெலியந்த சனா ஆண்டவரே எனக்கு தெரியாது, மற்றது என்பிபி அரசாங்கத்தோட இருக்கிறவர்கள் போத வியாபாரம் செய்யணும் தெரியல, இடையில வந்த கதையை காதுல கேட்டு போட்டு எடுத்து சொன்ன நான் சொல்லி போட்டு அப்படியே கழுவின மீன் இல்லை நழுவின மீன் மாதிரி போறார். இதை ஒரு செய்திகளாக கொண்டு வெளியில விட்டுட்டாங்க. இப்படி இப்படி ஒரு பிற பிராடுத்தனமான அரசியல் செய்கிறார் என்று சொல்லி சொல்லியாச்சு. சில வேளையில இதில் இந்த குற்றத்துக்கு இவர் இன்னொரு முறை போய் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டி வருதோ தெரியவில்லை என்ற மாதிரி இருக்குது. அடுத்த செய்தியாக எங்களுடைய தமிழர் பகுதியில் உள்ள யாழ்ப்பாண பகுதியில் உள்ள கொக்குவிலில் உள்ள ஒரு அழகுக்கலை நிபுணராக இருக்கக்கூடிய சுலக்ஷனா சஞ்சீவன் என்ற இளம்பெண் ஒருவர் சர்வதேச ரீதியில் ஒரு ஒரு காம்படிஷன் ஒரு போட்டிக்கு மலேசியாவில் போய் வெற்றி பெற்று வந்து இருக்கிறார். இலங்கையில இந்த சண்டைகள் நடந்து போர்கள் நடந்ததுக்கு பிறகு சினிமாவாக இருந்தாலும் சரி, கலை பண்பாடு, நாட்டியம், நாடகம் இவைகளெல்லாம் மருவி போய்விட்டது.
நீங்கள் போய் பாட்டு கேட்குறேன்னு சொன்னால் இந்தியாவினுடைய பாட்டை தான் கேட்கலாம். அது தேவாரம் திருவாசகமாக இருக்கட்டும், சினிமா பாட்டாக இருக்கட்டும், கொண்டு வந்து கொடுக்குற முழுக்களும் இந்தியாவினுடைய தேவாரங்களும் திருவாசகங்களும் சினிமா பாட்டும் அவர்களுடையது. எங்களுடைய எடுபடுறதும் இல்லை. எங்களோட பாட்டை எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை அதை எடுக்கிற இல்லை, கா கவனத்தில் எடுக்கிற இல்லை. இந்தியாவிலேருந்து வந்தால் தான் சிறந்தது என்ற மாதிரி கொண்டு போயாச்சு. கொண்டு போய் தான் சினிமாண்டா நாங்கள் இந்தியா சினிமா தான், ஏன் இங்கே ஏன் எடுக்கக்கூடாண்டா, இங்கே எடுத்தால் ஓடாது, வியாபார ரீதியாக செய்ய முடியாது. இப்போதான் ஓரிரு படங்கள் சர்வதேச ரீதியில பிரான்ஸ் இந்த ஐரோப்பிய நாடுகளில் கொண்டு கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறபடியால் இப்போ அதை நோக்கி அந்த கலையை நோக்கி அந்த மக்கள் முன்னேறி கொண்டிருக்கணும். அதே போல நாட்டியம், நடனம் இதுகள் எல்லாத்தையும் மறைவி போனாலும் இப்ப அந்த அழகு கலையில இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. சர்வதேச ரீதியில ஒரு போட்டி ஒன்று மலேசியாவில் வைத்திருக்கணும். அதுல பதினான்கு நாடுகள் பங்கு பெற்றி அந்த பதினான்கு நாடுகளோட இலங்கை யாழ்ப்பாணத்து கொக்குவிலை சேர்ந்த ஒரு இளம்பெண் ஒருவரும் பங்கு பெற்றிருக்கிறார்.
Your medal, yeah, receive your medal.
Sanjeevan Sulakshana என்ற அந்த பிள்ளை அவ வந்து ஒரு அழகு Kalai ஒரு கூடத்தையும் வச்சிருக்கிறான்.
Congratulations for winning another medal for yourself.
அந்த அழகு நிலையத்துக்கு பெயர் Sulakshana beauty care and academy. அந்த அக அந்த அகாடமியினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய Sulakshana Sanjeevan இப்ப ரெண்டு மூன்று தினங்களுக்கு முதல் மலேசியாவில் நடந்த அந்த காம்படிஷன்ல அந்த போட்டியில பங்கு பெற்றி வெற்றி பெற்று வந்திருக்கிறார்.
This one is creative makeup, yeah, 创意彩妆，创意彩妆。Please remain on the stage and we are going to announce an
இலங்கையிலிருந்து நிறைய பேர் அஞ்சு பேர் போயிருக்கணும் போல இருக்குது. போனவர்களில் கண்டியைச் சேர்ந்த ஒரு இளைஞருக்கு மூன்று பதக்கங்களும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுலக்ஷனா சஞ்சீவன் என்ற அந்த இளம்பெண்ணுக்கு இரண்டு பதக்கங்கள், ஒரு வெள்ளி பதக்கமும் ஒரு வெண்கல பதக்கமும் கிடைச்சிருக்குது. இது வந்து சர்வதேச ரீதியில பதினான்கு நாடுகள் பங்கு பெற்ற இடத்துல அவருக்கு வந்து இந்த ரெண்டாவது இடத்துல ரெண்டு ரெண்டு பதக்கங்கள் கிடைச்சது. பெரிய பேராக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நிக அந்த நிகழ்ச்சியை நடத்தினது யாருன்னு பார்த்தால் இலங்கையிலிருந்து ஏழு அழகுக்கலை நிபுணர்கள் இந்த போட்டியில கலந்து கொண்டனர் என்றும், இவர்களை நயாகரா சலூன் அண்ட் அகாடமியினர் அகாடமியின் இயக்குனர் கயல்விழி ஜெயபிரகாஷ் அழைத்து சென்றுள்ளார் என்றும், இதுல பதினான்கு நாடுகளை சேர்ந்தவர்கள் பங்கு பெற்றினார்கள் என்று சொல்லியும், இதுல வந்து இந்த சஞ்சீவன் சுலக்ஷனா என்ற இளம்பெண்ணுக்கு இவவுக்கு ரெண்டு பதக்கங்கள் கிடைச்சது. நாங்கள் அதை வாழ்த்தி கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சு கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாகவே இருப்போம், மகிழ்ச்சியானதை நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.